மீனம் ராசி மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இலக்குகள் பிறக்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலக்குகள் அமைத்துக் கொள்ள சிறந்த நாள். கடந்த கால சந்தேகங்கள் அகன்று புதிய முயற்சிகள் குறித்து தெளிவாக முடிவெடுக்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். வேலை. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். வேலைக்கான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. தொழில். புதிய வர்த்தக யோசனைகள் தோன்றும். ஒப்பந்தங்களில் முன்னேற்றம் காணலாம். பொருளாதார வளர்ச்சி மெதுவாக ஏற்படும். போட்டிகள் குறையும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உறவுகள் உறுதியானதாய் மாறும். உடல் நலம். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். தண்ணீர் அதிகம் குடிக்கவும். சிறிய தலைவலி ஏற்படலாம். பரிகாரம். சந்திர பகவானுக்கு மஞ்சள் அர்ச்சனை செய்யுங்கள். குடிநீர் வழங்குவது நன்மை தரும். உத்திரட்டாதி தெளிவு பிறக்கும். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய தெளிவு ஏற்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நேர்மறையான பலனை தரும். குழப்பங்களை தவிர்த்துச் செல்லலாம். வேலை. அலுவலகத்தில் உங்கள் முயற்சிகள் சாதகமாக இருக்கும். உங்கள் திறமைகளை மற்றவர்கள் அங்கீகரிப்பார்கள். நிர்வாகத்துடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி செல்லலாம். தொழில். வர்த்தக வளர்ச்சி சீராக இருக்கும். முதலீடுகள் குறித்து யோசித்து முடிவு செய்யலாம். புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்கவும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்படும். குடும்பம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகள் பலப்படும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலம். மன அமைதி கிடைக்கும். தூக்கக் கோளாறு நீங்கும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி வழக்கமாக செய்யவும். பரிகாரம். விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். பசுமாடுகளுக்கு உணவு வழங்கவும். ரேவதி அனுகூலமான நாள். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த அனுகூலம் ஏற்படும். உங்களுக்கான வாய்ப்புகள் திறந்து கொடுக்கப்படும். எதை தொடங்கினாலும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். வேலை. உங்கள் செயல்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி செல்லலாம். தொழில். லாபம் காணக்கூடிய நாள்.
வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். புது திட்டங்களை செயல்படுத்தலாம். கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உறவினர்களுடன் நேரத்தை செலவிடலாம். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். வீடு தொடர்பான சந்தோஷமான மாற்றங்கள் நடக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். மனச்சோர்வு நீங்கும். உற்சாகமாக செயல்படலாம். பரிகாரம்: முருகன் கோயிலில் வழிபாடு செய்யுங்கள். அகத்தியர் வழிபாடு செய்யவும்.